இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க எமோஜி அமெரிக்கால இருக்க லாஸ் வேகஸ் ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்பியர். இது ஒரு ஏஐ ஜெனரேட்டடோ ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸோ இல்ல, ரியலான ஸ்பியர் தான்.
பங்கு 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 பங்கு, இங்க பாரு இங்க பாரு.
இதோட பேரு msg sphere. இதை கட்ட two point three billion dollars செலவாகிருக்கு. இதை சில பேர் உலகத்தோட எட்டாவது அதிசயம்னு கூட சொல்றாங்க. இந்த ஸ்பியர் முன்னூத்தி அறுபத்தி ஆறு அடி உயரம், அதாவது சுமார் இருபத்தி ஒன்பது மாடி பில்டிங் ஹைட்ல இருக்குமாம். இதோட அகலம் ஐநூறு அடி வரை இருக்கும்னு சொல்றாங்க. இந்த ஸ்பியர் ஷேப் பில்டிங்க்கு வெளிப்பகுதி ஃபுல்லா ஹை டென்சிட்டி எல்இடி லைட்ஸால கவர் ஆகிருக்கு. இது லாஸ் வேகஸோட வானத்தையே பிரைட் ஆக்கக்கூடிய ரியலிஸ்டிக்கான த்ரீ டி விஷுவல்ஸா காட்டும். ஆனா உண்மையான மேஜிக் அந்த ஸ்பியர்க்குள்ள தான் நடக்குது. அதாவது நம்ம விஆர் கிளாசஸ் போட்டு அதோட எஃபெக்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்திருப்போம். பட் இங்க நாம விஆர் கிளாசஸ் வியர் பண்ணாமலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அதான் msg ஸ்பியரோட ஸ்பெஷாலிட்டி. ஆக்சுவலா இந்த பில்டிங்கோட இன்டீரியர் அஞ்சு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு பெருசு. இதுல ஒரே நேரத்துல இருபதாயிரம் பேர் உட்காரலாம். இது எதனால ரொம்ப யூனிக்கா இருக்குன்னா, இங்க உங்களை சுத்தி பதினாறாயிரம் ஸ்கிரீன்ஸ் இருக்கும். அதனால நீங்க எந்த சைட் பார்த்தாலும் அதுல வர விஷுவல்ஸ்குள்ள நீங்க நிஜமாவே இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஸ்பியர் வெறும் விஷுவல்ஸ் மட்டும் காட்டாம ஒவ்வொரு சீனுக்கும் ஏத்த மாதிரி மழை, காத்துன்னு நம்மள உண்மையா ஃபீல் பண்ண வைக்க பிசிக்கல் எஃபெக்ட்ஸையும் உருவாக்குது. இந்த எம்எஸ்ஜி மாதிரியே துபாய் மற்றும் சிங்கப்பூர்ல பில்ட் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. பட் அமெரிக்கால இருக்க எம்எஸ்ஜில ஒரு மூவி மட்டும் இல்ல, ஒரு ஃபுல் பாடி எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் உங்க சீட்டை விட்டு எந்திரிக்காமையே விர்ச்சுவல் ரியாலிட்டியை ரொம்ப பக்கத்திலேயே பார்க்கலாம். சூப்பர்ல.
சூப்பர்.